அப்புறம் கண்ணுங்களா என்ன நடந்ததுன்னா, பாண்டி வீரர்கள் இந்த பன்னியை பண்ணுற தொந்தரவு தாங்க முடியாமல் பல்ல அப்படி போட்டு அம்பெய்து சாய்க்கிறாங்க கண்ணு. பயங்கர மோசம்ட்ட. அந்த பன்னிங்கெல்லாம் ஒரு மாதிரி பன்னி ஆட்டம் கத்தா. நம்ம மயில்சாமி கத்தனா என்ன சொல்கிறோம், டேய் பன்னி ஆட்டம் கத்தாதராம்பாங்க அவங்க அம்மா. அவங்க கூட்டிட்டு போனால் அவன் திடீர்னு ஏதாவது வேணும் கத்துவான் ஒரு மாதிரி. அவங்க அம்மா என்ன வாங்க, ஏய் பன்னியாட்டம் கத்தாதரோம் அறிவு கட்டவனே அப்படிம்பாங்க. இவன் பன்னியாட்டமே கத்துவான். அந்த ஒரு பன்னி நம்ம மயில்சாமி கத்துனாவே தாங்க முடியலன்னா 50 பன்னி கத்துனா இந்த சத்தம் வந்து அந்த அரச பன்னியுடைய அம்மா, அந்த பன்னிகளுக்கு ராணி இருக்குல்ல, அந்த பன்னிக்கு தெரிஞ்சது கண்ணு. அது அவருடைய கணவன்கிட்ட சொல்லுது, ஐயையோ இங்கேருந்து அவன் கொன்று போடுவான், we are escape, நம்ம தப்பி ஓடிடலாம் அப்படிங்குது கண்ணு. என்ன அப்போ அந்த அரச பன்னி என்னாங்குது, பெண் புத்தி புண்புத்திம்பாங்க. அதனால் உன் அறிவு உன் அறிவுக்கேற்றபடி எனக்கு நீ வந்து அறிவுரை சொன்ன பரவாயில்ல. 2 சிங்கம் நிற்கும் துறையில் ஒரு குட்டையில் 2 சிங்கம் தண்ணி குடிக்குது. ஒரு பன்னி வந்து தண்ணீர் குடித்து செல்லும். ஆனால் ஒரு பன்னி நிற்கிற இடத்துல 2 சிங்கம் வந்து நீர் பருகிறதுக்கு பயப்படும். ஒரு பன்னி தண்ணி குடித்தா உண்மையாகவே சிங்கம் வந்து அந்த பன்னியை பார்த்தாலும் பன்னியுடைய அது ஏதோ அதுக்கு பிடிக்காது, அருவருப்பாக பன்னி குடித்த தண்ணியை வந்து சிங்கம் குடிக்காது. இப்படி சிறந்த தன்மையுள்ள வீர மரபில் நான் பிறந்தவன். நான் இந்த பாண்டியனை 2ல் 1 பார்க்காம விட போறதில்லை அப்படின்ட்டு அந்த பன்னி என்ன வந்துச்சு, வந்து கடுமையாக பாண்டியனை தாக்குது. சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு, நடக்குது நடக்குது நடந்துக்கிட்டே இருக்கு. பன்னியை பார்த்தா மனுஷன் ஓடுவான், அதுக்கே பன்னி துரத்தும். பன்னியும் மனுஷனும் சண்டை போட்டால் என்ன ஆகும்? சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கே பயமாக இருந்தது. அதனால எஸ்கேப்னு வந்துட்டேன். அப்புறம் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து நாளைக்கு வரைக்கும் நாளைக்கு சொல்கிறேன் கண்ணு, அவங்க என்ன யாரும் பயங்கரமாக சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க கண்ணு. பன்னி சத்தமும் தாங்க முடியல, இந்த அரசன் வீடு அம்பினால் பன்றிகள் அலறும் சத்தமும் தாங்க முடியல, இந்த பன்னி கடிச்சு இந்த மனிதர்கள் அலறும் சத்தமும் காண முடியல, சகிக்க முடியல, அப்படி கோரமாக இருந்தது. அதனால் நான் இங்கே வந்து ஒரு அங்கே பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அது மேலே ஏறி நின்றுக்கிறேன். என்ன நடந்ததுன்னு நாளைக்கு பார்ப்போமா. நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.